அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணன் நடை போடுதம்மா பூமியின் மேலே அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே நதி அண்ணன் நடை போடுத பூமியின் மேலே கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா இந்த காதலுக்கு தேநிலவில்லாசையில்லையா கண் கண்ணிறைந்த காதலனை காதலுக்கு தேநிலவில் ஆசை இல்லையா காதல் தோன்றுமா இன்னும் காலம் போகுமா இல்லை காத்து காத்து நின்றதுதான் மீதமாகுமா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா நிலாவை போல வந்த பாவை அல்லவா நானும் பாதி தேடி ஓடி வந்த காலை அல்லவா பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா